வெறும் முப்பத்தி மூணு ரன்னில் ஆல் அவுட். இங்கிலாந்து அணியை சுட்டு பசுபம் ஆக்கிய இந்திய அணி. அதாவது இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையே தற்போது இந்தியாவில் வைத்து டி டுவெண்டி தொடர் நடைபெற்று வருகிறது. இந்த தொடரில் ஏற்கனவே இதுவரை இரண்டு டி டுவெண்டி போட்டிகள் நடந்து முடிந்துள்ளது. அந்த இரண்டு போட்டிகளிலும் இந்திய அணிதான் வெற்றி பெற்று இருக்கிறது. இதனால் மூன்றாவது டி டுவெண்டி போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்று விட்டால் இந்த தொடரை கைப்பற்றி விடும். அதாவது இரண்டு போட்டி மீதம் இருக்கும் போதே இந்த தொடரை இந்திய அணி கைப்பற்றி விடும். அதே சமயம் இங்கிலாந்து அணி தோற்றுவிட்டால் அதன் பிறகு நடைபெறும் இரண்டு போட்டிகளும் இங்கிலாந்து அணிக்கு உப்பு சப்பு இல்லாத போட்டியாக மாறிவிடும். எனவே கண்டிப்பாக இந்த போட்டியில் எப்படியாவது வெற்றி பெறுவதற்கு இங்கிலாந்து அணி முயற்சி செய்யும். அதே சமயம் இங்கிலாந்து அணி வெற்றி பெற்று விட்டால் அது இங்கிலாந்து அணிக்கு கம்பேக்காக அமைந்துவிடும். அப்படி நடந்தால் அது இந்திய அணிக்கு பெரும் சிக்கலை ஏற்படுத்தவும் வாய்ப்பு இருக்கிறது. எனவே இந்த போட்டியில் இங்கிலாந்து அணியின் வெற்றியை தடுக்க இந்திய அணியும் முழு பலத்தோடு களமிறங்கும். எனவே இந்த தொடரில் மிக மிக முக்கியமான போட்டி என்றால் அது இந்த மூன்றாவது டி டுவெண்டி போட்டிதான். இதனால் தான் இந்த போட்டிக்கான எதிர்பார்ப்பு ரசிகர்களிடையே அதிகரித்து இருக்கிறது. மேலும் இந்திய அணியை பொறுத்தவரையில் சூரியகுமார் யாதவ் இன்னும் சிறப்பாக இந்த தொடரில் செயல்படவில்லை. இவரும் ஃபார்முக்கு வந்துவிட்டால் இந்த தொடரில் இதைவிட எளிதாக இந்திய அணி வெற்றிகளை குவித்துவிடும். அது மட்டுமில்லாமல் இந்திய அணி பந்துவீச்சிலும் கூட வருண் சக்கரவர்த்தியை தவிர மற்ற யாரும் சொல்லும்படியாக சிறப்பாக பந்து வீசவில்லை என்ற குற்றச்சாட்டுகளும் எழுந்துள்ளது. இந்த நிலையில் அந்த குற்றச்சாட்டுகளுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக தற்போது இந்திய அணி பவுலர்கள் ஒரு சிறப்பான சம்பவத்தை செய்திருக்கின்றனர். அது என்னன்னா, சமீபத்தில் நடைபெற்ற வார்ம் அப் மேட்சில் இந்த இரு அணிகளும் விளையாடி இருந்தன. அப்படியாக நடைபெற்ற இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்ய களமிறங்கி இருந்தது இங்கிலாந்து அணி. அப்படியாக பேட்டிங் செய்ய களமிறங்கிய இங்கிலாந்து அணிக்கு இந்த போட்டி தான் இங்கிலாந்து அணியின் கிரிக்கெட் வரலாற்றில் கருப்பு நாள் என்று அவர்களுக்கு தெரிந்திருக்காது. அது ஏனென்றால் இந்த போட்டியில் வெறும் ஏழு ஓவர்களில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து வெறும் முப்பத்தி மூணு ரன்கள் மட்டுமே எடுத்திருந்தது இங்கிலாந்து அணி. அந்த அளவுக்கு இந்திய அணியின் பந்துவீச்சு என்பது இந்த போட்டியில் விஸ்வரூபமாக வெளிப்பட்டது. இதில் வருண் சக்கரவர்த்தி மற்றும் வாஷிங்டன் சுந்தர் இருவரும் தலா நான்கு விக்கெட்டுகளும் ஹர்ஷிப் சிங் இரண்டு விக்கெட்டுகளையும் வீழ்த்தி இங்கிலாந்து அணிக்கு அதிர்ச்சி கொடுத்து இருந்தனர். பின்னர் இந்த போட்டியில் சேசிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணி வெறும் மூன்றே ஓவரில் முப்பத்தி நான்கு ரன்களை எடுத்து இந்த போட்டியில் பிரம்மாண்டமான வெற்றியும் பெற்றிருந்தது. எனவே இதுவரை இங்கிலாந்து அணியின் ஒட்டுமொத்த கிரிக்கெட் வரலாற்றிலும் இந்த நாளை கருப்பு நாளாக மாற்றிவிட்டது இந்திய அணி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் சொல்லுங்கள், இந்திய அணியின் இந்த சிறப்பான பெர்ஃபார்மன்ஸ் பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.